வரலாற்று நிகழ்வுகள் ஜூலை 20. 1969 ஜூலை 20 அப்போலோ 11 விண்கலத்தின் ஈகிள் என்ற பகுதி சந்திரனில் தரையிறங்கியது. நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் சந்திரனில் நடக்கச் சென்ற முதல் மனிதர்கள் என்ற பெருமை பெற்றனர். 1976 ஜூலை 20 வைகிங் 1 விண்கலம் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கிய முதல் அமெரிக்க விண்கலம். 2012 ஜூலை 20 அமெரிக்காவின் கொலராடோ மாநிலத்தின் ஆரோரா நகரில் த டார்க் நைட் ரைசஸ் திரைப்படத்தின் திரையிடலின் போது நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 12 பேர் கொல்லப்பட்டனர். 1944 ஜூலை 20 அடோல்ஃப் ஹிட்லரை கொல்ல திட்டமிட்ட குண்டுவெடிப்பு முயற்சி தோல்வியடைந்தது. 1951 ஜூலை 20 ஜோர்டான் நாட்டின் அப்துல்லா எருசலேம் நகரில் படையெடுப்பாளரால் கொல்லப்பட்டார்.